வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வேலும் மயிலும் துணை. உலகமெல்லாம் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து தமிழர்களுக்கும் வருகிற தைப்பூச திருநாளில் முருகப்பெருமானுடைய அருளாசி கிடைக்க அனைவரும் பிரார்த்தனை செய்வோமாக. இந்த காணொலி மூலம் நீங்கள் காணக்கூடிய ஜோதிட விளக்கமானது நீங்கள் எதிர்பார்க்கின்றபடியே உங்களுடைய எல்லா வல்ல பூர்த்திகளையும் நிறைவு செய்யும் வகையில் இருக்கும் என்ற அதீத நம்பிக்கையோடு நீங்களும் பார்த்து பயன்பெற்று மற்றவர்களுக்கும் பகிர்ந்து இதுவரை நீங்கள் கொடுத்து வந்த ஆதரவுக்கு நன்றியோடும் தொடர்ந்து உங்கள் ஆதரவையும் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் மூலமாக கொடுத்திட பணிவோடு கேட்டுக்கொண்டு வாங்க ஜோதிட விளக்கத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். ஒரு சராசரி மனிதனுடைய பிறப்பின் கர்மாவின் அடிப்படையில் அவருடைய வாழ்க்கைக்கு தேவையான முன்னேற்றத்திற்கு ஏதோ ஒரு வகையில் யோகத்தை இறைவன் கொடுத்தே இருப்பார். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது ஒரு சாதாரண யோகம் கூட ஒருவரை மிகப்பெரிய உச்ச நிலைக்கு கொண்டு சென்றுவிடும். அவரே எதிர்பார்க்காத நிலையில் வாழ்க்கையில் திடீர் திருப்புமுனையை ஏற்படுத்தி திடீர் அதிர்ஷ்ட யோக வகையில் கூட கொடுக்கக்கூடிய விபரீத ராஜயோக அமைப்பில் கூட அவர் நினைக்கின்ற எல்லாவித புகழையும் பெற்றுவிட முடியும். அதற்கு மேலாக எத்தனை விதமான யோகங்கள் இருந்தாலும் அவருடைய வாழ்க்கையில் எல்லா வித மகிழ்ச்சியும் பெற்று தான தர்மங்கள் செய்து ஆலய கோயில்களுக்கெல்லாம் கும்பாபிஷேக திருப்பணிகள் செய்து இறுதி வாழ்க்கையில் எல்லாத்தையும் நாம் அடைந்து விட்டேன் இறைவனுடைய கர்மாவின் அடிப்படையில் இனிமேல் எனக்கு கிடைக்க என்ன இருக்குது என்று இறைவனை மண்டியிட்டு இறைவனே உன்னிடம் சரணாகதி அடைகிறேன் என்ற அடிப்படையில் சிவராஜயோக அமைப்பில் கூட வாழ்க்கையில் எல்லையற்ற உச்சத்தை அவர் அடைந்து முக்தி அடையக்கூடிய நிலையும் கூட ஜாதகத்தில் காண முடியும். இந்த யோகத்திற்கு மேலாக சாதாரண ஒரு மனிதர் நாம் பார்க்கும்போது ஏதாவது வித்தியாசமான கோணத்தில் அவர் முன்னேறும்போது உனக்கென்ன ராஜயோக வாழ்க்கை என்று சாதாரணமாக சொல்லிவிடுகிறோம். ஸோ இப்படிப்பட்ட 3 யோகத்தில் நம்ம பொது வழியில் சாதாரணமாக யூஸ் பண்ணக்கூடியது உனக்கென்ன ராஜயோக வாழ்க்கை. இந்த ராஜயோகத்தை பற்றி தான் நாம் இந்த வீடியோ வாயிலாக பார்க்க இருக்கிறோம். தெய்வாம்சம் வந்து ஜோதிட மண்டலத்தை உருவாக்கி கொடுத்த ஞானிகள் 12 ராசி அமைப்புகளை கொடுத்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு அதிபதி கிரகங்களையும் வடிவமைத்து கொடுத்து சுக்கிர அணி குரு அணி என்ற இரண்டாக பிரிக்கப்பட்டு குருவிற்கு 6 வீடுகளையும் சுக்கிரனுக்கும் 6 வீடுகளையும் குருவுடைய அணியாக குரு உட்பட சூரியன் சந்திரன் செவ்வாய், சுக்கிரனுடைய அணியில் சுக்கிரன் உட்பட புதன் சனி என்ற இரு பிரிவுகளாக அமைத்து கொடுத்திருப்பார்கள். அதை நாம் எல்லோரும் அறிந்ததே. இந்த காணொலி வாயிலாக நாம் காணக்கூடிய ஜோதிட தலைப்பு என்பது ராஜயோகம் தொடர்பாக இருப்பதால் 12 ராசி லக்கண அமைப்புகளிலே மேசம், கடகம், சிம்மம், தனுஷ் இந்த 4 ராசி லக்கணங்களை பெற்றவர்கள் 100% ராஜ அமைப்பின் வாயிலாக வாழ்க்கையில் முன்னேற முடியும். அது எப்படி என்பதை பற்றித்தான் சற்று விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். மேசத்திற்கும் கடகத்திற்கும் தொடர்பு கொள்ளும்போது 1, 4 என்ற பாவகம் தொடர்பு வருகிறது. மேசம் டு சிம்மம் 1, 5 தொடர்பு கொள்கிறது. மேசம் டு தனுசு 1, 9 என்ற பாவக தொடர்பு ஏற்படுகிறது. இதில் பொதுவாக மகாராஜா மகாராணி என்றாலே சூரியனையும் சந்திரனையும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ கடகலக்கணத்திற்கும் சிம்ம லக்கண ராசி அமைப்பு கொண்டவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ராஜயோக அமைப்பு கொடுக்கக்கூடிய வல்லமையை கொடுத்துவிடும். குரு அணி சுக்கிர அணி அணி இரண்டாக பிரித்து பார்க்கையில் ஒரு நாட்டினுடைய பிரதமராக இருக்கட்டும், ஜனாதிபதியாக இருக்கட்டும், நீதிபதி, மந்திரி இது போன்ற உயர்ந்த பதவியை வைக்கணும்னா குரு அணி சேர்ந்தவர்களுக்கு தான் அதிகமான வாய்ப்பு கிடைத்து விடுகிறது. அவர்கள் வாழ்க்கையில் போராட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சில முயற்சி எடுத்தாலே வாழ்க்கையினுடைய அந்த அவர் நினைக்கின்ற எல்லாவித பதவி புகழையும் அடைந்து விட வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் சுக்கிரனை சேர்ந்தவர்களுக்கு அவங்க கடுமையாக உழைக்கணும், போராடணும். சில நிலையில் மிகப்பெரிய பதவி கிடைக்கிறது போல் இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால் அது கிட்டாமல் போய்விடும். ஆனால் அவர்களை சேர்ந்தவர்கள் அரசியல் ரீதியாக ஒரு சாதாரண கீழ்நிலையிலிருந்து ஒரு எம்எல்ஏ போன்ற நிலைக்கான வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் எவர் ஒருவர் 12 ராசி லக்னங்களிலே குரு அணியிலிருந்தும் சுக்கிரனுடைய அணியிலிருந்தும் ராசி லக்கண அமைப்பை பெற்றிருந்தாராயின் அவருடைய வாழ்க்கையில் அவர் நினைக்கிற எல்லாவித achievements, குறிக்கோள், எதை அடைய நினைக்கிறாரோ எல்லாத்தையும் ஒரு சில போராட்டங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டாலும், ஏன்னா போராட்டம்னு ஒன்று இருந்தால் தான் அதை ஒரு வெற்றி படிக்கு வழியாக எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில் என்ன நினைக்கிறோமோ அதை அடைவதற்கான ஒரு சக்தியை கொடுக்கும். அதன் அடிப்படையில் இந்த 2 அமைப்பை கொண்ட ராசி லக்கண ஜாதகர்கள் மிகப்பெரிய உச்சநிலை அடைந்து விடுவார்கள் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. ஒரு உதாரணத்துக்கு மேச லக்கணம் கன்னி ராசி என்று எடுத்துக்கொண்டால் மேச லக்கணத்துடைய அதிபதி செவ்வாய், கன்னி ராசியினுடைய அதிபதி புதன். இருவருக்கும் பகை. இருவருடைய திசைகள் நடக்கும்போது மிகப்பெரிய சோதனையை ஜாதகர் கொடுக்கும். ஆனால் இந்த அமைப்பை கொண்டவர்களுக்கு லக்னாதிபதி என்ற அடிப்படையிலும் ராசி அதிபதி என்ற அடிப்படையிலும் அந்த ஜாதகருக்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்களுக்கு சில சோதனைகள் கொடுத்தாலும் உறுதியாக அடுத்து நடைபெறக்கூடிய யோக திசையாக இருக்கும் பட்சத்தில் இந்த சோதனைக்கான திசை அவருக்கு மிக முக்கியமான பேஸ்மெண்ட் அடித்தளத்தை அமைத்து கொடுத்து மிகப்பெரிய உச்சநிலையை அடுத்த திசையில் கொடுப்பதற்கு இது சாதகமாக அமைந்துவிடும் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. இது போன்ற இரு அணிகளில் உள்ள ராசி லக்கண அமைப்பு பெற்றவர்கள் அவருடைய வாழ்க்கையில் எல்லாவித உச்ச புகழையும் அடைந்து எப்படிப்பட்ட சாதனை சரித்திர வரலாற்று புகழை பெற்றிருக்கிறார் என்பதை அவரவருடைய ஜாதக விளக்கத்தோடு புகைப்படத்தோடு பார்க்க இருக்கிறோம். இதை பார்த்த பின்பு உங்களுக்கும் மனதில் தோன்றலாம், ஒரு சாதாரணப்பட்டவருக்கு பலாயிரம் பேருக்கு இப்படிப்பட்ட அமைப்பு இருக்குது, ஏன் அவர் வரல என்று. உண்மைதான். அது அவர்களுடைய ஜாதக அமைப்பில் உள்ள கிரக வாயிலாக பார்க்க வேண்டும்.
நடைபெறக்கூடிய தசாபதியை பார்க்க வேண்டும். இப்படி நிறைய ஆய்வு செய்யும் போது தான் அவர் வாழ்க்கையுடைய வெற்றி நிலை, உச்ச நிலையை தெரிந்து கொள்ள முடியும். இருந்த போதிலும் எது எப்படி ஆயினும் இந்த இரண்டு அணிகளுடைய அமைப்பு பெற்றாலும் சரி, குரு அணியிலே ஒரே ராசி ஒரே லக்கணத்தை பெற்றாலும் சரி, அவர்கள் உறுதியாக வாழ்க்கையில் மிகப்பெரிய எல்கையான உச்சநிலையை பெற முடியும் என்பதில் மாற்றமே இல்லை. அதன் வகையில் இந்த அமைப்பு பெற்ற பெரிய மாபெரும் தலைவர்கள் வேற யாரும் இல்லை, நமது தமிழகத்தை ஆண்டு சென்ற ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியாளர் பற்றி தான் நாம் பார்க்க இருக்கிறோம். அதன் வகையிலே அமரர் மதிப்புக்குரிய டாக்டர் கலைஞர் அவர்கள் பார்த்திங்கன்னா ரிஷப ராசி கடகலக்கணம், அம்மையார் டாக்டர் ஜெயலலிதா அவர்கள் சிம்ம ராசி மிதுன லக்கணம். தற்போது ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மதிப்புக்குரிய முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து சிம்ம ராசி சிம்ம லக்கணம். ஒரே ராசி ஒரே லக்கணமாக இருந்தாலும் அவர் குருவணியை சேர்ந்திருக்கிறார். அதுபோல் சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் மதிப்புக்குரிய எடப்பாடி ஐயா அவர்கள் பார்த்திங்கன்னா கன்னி ராசி ரிஷப லக்கணம். இவர் சுக்கிரனியுடைய ஒரே ராசி ஒரே லக்கணம். இவர் கூரணியில் இருக்க போய் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வராகி விட்டார். ஆனால் இவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து குருணி சுக்கிரனில் இருந்தாலும் முதல்வராக இருக்கிறார். ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்பு என்பது 2026 நாம் காண முடியும். அதுபோல் தமிழகத்தினுடைய முதல்வருடைய துணை முதல்வராக இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய உதயநிதி ஸ்டாலின் பார்த்திங்கன்னா கும்ப லக்கணம் ரிஷபராசி. இவர் சுக்கிரனை சேர்ந்தவர் தான். தற்போது துணை முதல்வர் இருக்கக்கூடியவர் 2026 தான் அவருடைய எப்படி இருக்குது என்பதை நாம் பார்க்க முடியும். அதுபோல் புதியதாக கட்சி தொடங்கி இருக்கக்கூடிய தளபதி விஜய் அவர்கள் கூட பார்த்திங்கன்னா கடகராசி கன்னி லக்கணமாக இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து சிம்ம ராசி தனுசு லக்கணமாக இருக்கிறாங்க. அதற்கு மேலாக தளபதி விஜய் கூறியதுனால தல அஜித் அவர்களையும் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் தோன்றியதுனால இது அரசியலுக்கு அப்பாற்பட்டது. இருந்தாலும் அவரும் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி புகழை வந்து உச்சநிலை அடைந்திருக்கார் இல்லையா? அவர் ஜாதக ரீதியாக பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவர் கூட பார்த்திங்கன்னா சிம்ம லக்கணம் கடகராசி. ஆக இந்த இரண்டு அணிகளிலும் ராசி லக்கண அமைப்பு பெற்றவர்கள் உறுதியான ஒரு வாழ்க்கையுடைய முன்னேற்றத்தையும் உச்ச புகழும் பெறுகிறார்கள். அதுபோல் அமைப்பு வந்து எல்லோருக்கும் இருக்கும். அவரவர் ஜாதகத்தை நன்கு ஆய்வு செய்யும் போது தான் உண்மை நிலையை கண்டறிய முடியும். ஆகவே இந்த 2025 ஆண்டில் நீங்கள் நினைத்தபடி எல்லாவித உச்ச புகழையும் பெறுவதற்கு வருகிற தைப்பூசத்தில் முருகப்பெருமானுடைய அருள் ஆசி வேண்டி எல்லோருக்கும் எல்லா புகழும் கிடைத்திட ஆட்சி புரியட்டும். நன்றி.